அன்பும் அரணும் ஒரு கிராமிய கதை. பழமையான ஓர் கிராமம், வயல்களால் சூழப்பட்ட அமைதியான பகுதி. அங்கே வாழ்ந்தார்கள் மாரியப்பன் மற்றும் தங்கம்மா. இருவரும் விவசாய குடும்பத்தில் பிறந்து சிறு வயதிலேயே திருமணமாகிவிட்டார்கள். அவர்களின் வாழ்க்கை எளிமையானதுதான். ஆனால் அன்பும் அரணும் நிரம்பியதாக இருந்தது. மாரியப்பன் தினமும் காலையிலே எழுந்து கருவேல மரத்தடியில் அமர்ந்து தனது நிலங்களை பார்த்துக் கொள்வான். நம்மள மாதிரி நிலமுடையவங்க உழைச்சாதான் வாழ்க்கை என்று சொல்லிக் கொள்வான். தங்கம்மா வீட்டில் சமைத்து பசுக்கள் பராமரித்து குடும்பத்திற்காக எப்போதும் அசராது வேலை செய்து கொண்டிருப்பாள். ஒரு வருடம் மழை பெய்யாமல் போனது. கிராமமெல்லாம் வறண்டு வயல்கள் பசுமை இழந்தன. மாரியப்பனின் பயிர்களும் சரியாய் விளையாமல் கடன் வாங்கும் நிலை வந்துவிட்டது. இந்த நிலையில எப்படி தப்பிக்கலாம் என்று அவன் கவலைப்பட்டான். ஆனால் தங்கம்மா தோள் தட்டி, நம்ம குடும்பத்துக்கு அன்பும் அரணும் இருக்கே, அதனால இந்த கஷ்டத்தையும் கடந்து போயிடலாம் என்றாள். அவள் வீட்டு பண்ணையை பெரிதுபடுத்தி காளைகள் ஆடுகள் வளர்த்து பால் தயிர் விற்று சில வருமானம் தேடினாள். மாரியப்பன் மற்ற விவசாயிகளுடன் சேர்ந்து புது முறையில் விளைச்சல் எடுக்க முயன்றான். கடின உழைப்பும் ஒருவருக்கொருவர் கொடுத்த ஆதரவும் காரணமாக அவர்கள் நிலைமை மாறியது. அடுத்த ஆண்டு நல்ல மழை பெய்து வயல்கள் மீண்டும் பசுமையாகி பழைய செழிப்பு திரும்பியது. ஒரு நாள் கிராமத்தில் ஒருவர் மாரியப்பனிடம், உங்க குடும்பம் எப்படி எல்லா கஷ்டத்தையும் கடந்து நல்ல நிலைக்கு வந்திருக்கு என்று கேட்டார். மாரியப்பன் சிரித்துவிட்டு, அன்பும் அரணும் உடையவன் வாழ்க்கை எப்போதும் பயன்தருமே என்றான். தங்கம்மா சந்தோஷமாக முகத்தை புன்னகையால் மலரச் செய்தாள். அந்த கிராமத்திலே மாரியப்பனும் தங்கம்மாவும் பாட்டியாக தாத்தாவாகி குழந்தைகள் பேர குழந்தைகள் சுற்றி வாழ்ந்தபடியே வாழ்க்கையை அனுபவித்தார்கள். அவர்களின் வாழ்வு அனைவருக்கும் ஒரு முன்னுதாரணமாக விளங்கியது.